ஒரு கதை சொல்றவங்க நீங்க தெரிஞ்சுக்கணும் பெர்ஃபெக்சன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஸ்வகர்மா தொழிலாளி தான் உதாரணம்னு ராஜராஜ சோழன் சொல்லிருக்காரு ராஜராஜ சோழன் தஞ்சாவூர்ல பெரிய கோயில் கட்டுறாரு நீங்க இப்பயும் போய் பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல மேல வரைக்கும் கீழ இருந்து மேல வரைக்கும் நந்தியா உட்கார்ந்து இருக்கும் பாத்துருக்கீங்களா கோயில் கோபுரம் வரைக்கும் மேல உச்சி வரைக்கும் நந்தி சிலை அமர்ந்த நிலையில நந்தி அமர்ந்த நிலையில சிலைகள் நிறைய இருக்கும் ஒரே ஒரு சிலை மாத்திர கீழே இருக்கும் தரையில ஒரு மூளையில இங்க வச்சிருப்பாங்க இன்றைக்கு அது இருக்கு அந்த நந்தி சிலை வந்து அங்கே இருக்கு நமக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு நந்தி சிலை கோபுரத்துல இருக்கிறதுனால சின்னதா தெரியும் ஆனா அந்த தரையில இருக்கிற அந்த சில பக்கத்துல நின்னீங்கன்னா நம்ம உயரம் இருக்கும் அந்த நந்தி என் உயரமே இருக்கும் ஆனா மேல அதை ஏத்தி காமிக்கிறதுனால உச்சத்துல இருக்கிறதுனால சின்னதா தெரியுது அவ்வளவுதான் அப்ப ராஜராஜன் ஒரு முறை கோவிலுக்கு வந்து அந்த சிற்பி அந்த ஸ்தபதி இருக்கார்ல அவர்கிட்ட கேட்டானா எல்லாமே மேல ஏத்திட்டேங்க ஒரு நந்தி மாத்திரம் கீழே இருக்காரு என்ன விஷயம் அப்படின்னு அப்போ அந்த ஸ்தபதி சொன்னாராம் மன்னன் வந்து ஒரு சின்ன ஒச்சம் இருக்கு ராஜா அப்படின்னு ஒச்சம் இருக்கா என்ன எங்க ஒச்சம் இருக்கு அப்படின்னு கேட்டுக்காரு நீங்க மன்னன் தானே கண்டுபிடிக்க பாக்கலாம் இருக்காரு ஏன்னா மன்னனுக்கு வந்து சிற்பம் வேலை செய்ய தெரியாது ஆனா சிற்ப அறி அடிப்படை அறிவு இருக்கு அவருக்கு வந்திருக்கிறார் நந்தியா எல்லாத்தையும் பாத்துருக்காரு தட்டி பாத்துக்கிறாரு எந்த குறையும் தெரியல

மேல கோபுரத்துல இருக்கிற நந்தியில இருக்கிற குறை யாருக்குப்பா தெரியும் அப்படின்னு கேக்குறப்ப அந்த ஸ்தபதி சொன்னாரா எனக்கு தெரியும் மகாராஜா அப்படின்னு சொன்னாராம் எனக்கு தெரியும் அதுல குறை இருக்குன்னு அந்த ஒரு சின்ன குறை கூட இருக்க கூடாதுன்னு நினைச்சுதான் நான் அதை வந்து ஒதுக்கிட்டேன் அதனால பெர்ஃபெக்ஷன் அப்போ ராஜராஜன் இதை கல்வெட்டு எழுதியிருக்காங்க ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டின்படி கோவில்ல பணி செய்கிற எல்லா ஊழியர்கள் பணியாளர்கள் அந்த பூசாரிகள் அர்ச்சர்கள் எல்லாருக்கும்